திரு அண்ணாமலையாருக்கும் அரோகரா, திரு உண்ணாமலை அம்மனுக்கும் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கும் அரோகரா. திருவண்ணாமலையில் பரணி தீபம் திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்று அதிகாலை 4 மணிக்கு மேலே ஏற்றுவாங்க. வீடுகளில் பரணி தீபம் டிசம்பர் 2, 2025 மாலை 6:40 மணிக்கு மேலே நான் ஏற்றினேன். இந்த 5 தீபங்கள் ஏற்றும் வழக்கமானது காலம் காலம் தொட்டே முன்னோர்கள் ஒரு ஐதீகமாக ஏற்றிட்டு வராங்க. திருக்கார்த்திகை தீபம் 3 நாள் நாம் கொண்டாடிட்டு வரோம். முதல் நாள் பரணி தீபம், பாவங்களை போக்கும் இந்த பரணி தீபமானது தெரிந்தோ தெரியாமலோ செய்த நம் பாவங்களையும் நம் முன்னோர்களுடைய பாவங்களையும் போக்கும். யமதர்மருடைய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். எனவே அன்று நாம் பரணி தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது நம் பாவங்களையும் முன்னோர்கள் பாவங்களையும் போக்கும் அற்புதமான ஒரு தீபமாக இது அமைகிறது. 5 வெற்றிலைகளை காம்பை கிள்ளி நல்லா கழுவிட்டு தாம்பாளத்தட்டில் வச்சு 5 அகல் விளக்குகளில் மஞ்சள் குங்குமம் வச்சு நெய் தீபமும் நெல்லெண்ணையோ தீபம் வைத்து நாம் ஏற்றலாம். இந்த பரணி தீபம் காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல், படைத்தல் என 5 தொழில்களை குறிக்கிறது சிவபெருமானின். மேலும் ஐம்பூதங்களான நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு தலைவனாக விளங்கக்கூடிய சிவபெருமான் அப்படின்றதையும் குறிக்கும் விதமாக இந்த பரணி தீபம் ஏற்றப்படுகிறது. பாவங்கள் போக்கும் பரணி தீபம்.